வாவ், சூப்பரா இருக்கே. ஆமா, அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. Beetroot juice. Wow, fresh beetroot.
சரி, ஏற்கனவே நீங்க வந்து ஹோமுக்கு வந்து ஒரு நாள் டிஃபன் கொடுத்தீங்க. இன்னைக்கு வந்து நில கதவு ஜன்னல்னு ஏகப்பட்ட பொருளை ஏற்றி விட்டீங்க. வண்டியே நிரம்பி போச்சு.
Hi viewers, welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம காயல் விஷன்ல பார்க்க போறது ஒரு சின்ன வீடியோ தான். இந்த ஹோமை பத்தி நம்ம அடிக்கடி நம்ம அந்த வீடியோல போட்டுட்டு இருக்கோம். அந்த ஹோமுக்கு வரக்கூடிய உதவிகள், அந்த ஹோம்ல இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி போட்டுட்டு இருக்கோம். இதுவும் அது சம்பந்தப்பட்ட வீடியோ தான். மனித நேயம் மடிந்து விடவில்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த வீடியோ. பலரும் வந்து உதவி செய்ய முன் வர்றாங்க. தன்னலம் இல்லாம பொது நலத்துல வந்து அக்கறை கொண்ட அந்த நல்ல மக்கள் வந்து செய்யக்கூடிய உதவி பெரும் உதவியா இருக்கு. ஒரு 2 நாளைக்கு முன்னால Kayalpatnam சித்தந்தெருவுல இருந்து ஒரு பெண்மணி ஃபோன் பண்ணாங்க. அவங்க ஏற்கனவே வந்து இந்த ஹோமுக்கு வந்து அவங்களுடைய கணவருடைய 5ஆம் ஆண்டு நினைவு நாள்ல வந்து டின்னர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட கொஞ்சம் மர சாமான்கள் இருக்கு, கதவு, நிலை, ஜன்னல், இதுக்கெல்லாம் அந்த ஹோமுக்கு பிரயோஜனப்படும், அங்க இருக்கக்கூடிய ஷெட்டுக்கு அது உபயோகமா இருக்கும் அப்படின்னாங்க. உண்மையிலேயே அந்த ஹோமுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. அது எந்த உதவியா இருந்தாலும், பணமா இருக்கட்டும் பொருளா இருக்கட்டும், அவங்க வந்து ஏற்றுக்கொள்றதுக்கு தயாரா இருக்காங்க. காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு சாக்கு பையா இருந்தா கூட அதுல காய்கறி கட்டி வைக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிற முறையில தான் அந்த பொருட்கள் எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஃபோன் பண்ணி இந்த மாதிரி அவங்க தரேன்னு சொன்ன உடனே ஹோமுக்கு ஃபோன் பண்ணேன். சாரும் வந்து வண்டி அனுப்புறேன் அப்படின்ட்டாங்க. நான் நினைச்சேன் சரி ஏதோ ஒரு நிலை கதவு ஏதாவது இருக்கும் போல இருக்கு அப்படின்னு பார்த்தா நிறைய துணிமணிகள், சூட்கேஸ் பேக் பேக்கா வந்து துணிகள் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி 2-3 கதவுகள், அப்புறம் ஷீட்டு, இது எல்லாமே பிரயோஜனமான ஒரு ஒன்றா தான் இருந்துச்சு. வண்டி வந்த உடனே அவங்க வீட்டுக்கு போனோம். பொருட்களை எல்லாம் வாகனத்துல ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா ஒரு ஜூஸ், அதுவும் பீட்ரூட் ஜூஸ் வந்து தந்திருந்தாங்க பெரிய கிளாஸ்ல. அது வந்து ஒரு மன நிறைவாவே இருந்துச்சு. இந்த அளவுக்குள்ள நல்ல உள்ளங்கள் இன்னும் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்புறம் முபாரக் ஸ்டோர், முபாரக் ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் அந்த குளிர்காலத்துக்கு வெந்நீர் போட்டு வைக்கிறதுக்கு கதிஜா அம்மாவுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு பிளாஸ்க் கொடுத்து ஆரம்பிச்சாங்க. ஸோ சென்னையில இருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அந்த அம்மாவுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் உபயோகமாகட்டும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 15-20 லிட்டர் பிடிக்கக்கூடிய அந்த கண்டெய்னரும் கிடைச்சிருச்சு. அதுக்கப்புறம் நிறைய உதவிகள். ஏன்னா நம்ம வீடியோ வந்து உலகம் ஃபுல்லா போகுது, எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாருடைய உள்ளத்திலும் ஈரம் இருக்கிறதுனால உதவிகள் வந்த வண்ணமாவே இருக்கு. ஸோ ஹோமுடைய ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தியாக்கிட்டு வரோம். முபாரக் ஸ்டோர்ல இருந்து வந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு ஹாட் பாக்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. சரி, சாதாரண ஒரு ஹாட் பாக்ஸா இருக்கும் அப்படின்னு பார்த்தா பெரிய ஹாட் பாக்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேருக்கு சாப்பாடு வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஹாட் பாக்ஸ். சப்பாத்தி, பூரி, அப்புறம் வந்து இட்லி, எது வேணாலும் அதுல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு ஹாட் பாக்ஸா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அப்புறம் வந்து லார்ஜ், மீடியம், ஸ்மால்னு கிட்டத்தட்ட 4 ஹாட் பாக்ஸ் சேம். அதுல வந்து அளவு வித்தியாசத்துல தந்தாங்க. அதோடைய ஒர்த்து எவ்வளவு அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, இதோடைய ஒர்த்தை நீங்க தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க அப்படின்னாரு. இல்ல பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு. தொகையை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க, தொகையை தெரிஞ்சா என்னுடைய கை நீளாது அப்படின்னா. புரியல அப்படின்னு. அதாவது இதை மனசுல இருந்தேன்னா உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை வராது, அதனால காசை பத்தி கவலைப்படாதீங்க, இதை கொண்டு அங்க கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ அந்த ஹோம்ல இருந்து தியாகராஜன் சார் வந்திருந்தாரு, அவர்கிட்டயே ஒப்படைச்சோம். கிட்டத்தட்ட 4 பாக்ஸ். இது மட்டும் இல்ல, நாளைக்கு வேற ஒரு பொருளும் வருது அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய உதவிகள் வந்த வண்ணமாவே இருக்குது. இதுல குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, Kayalpatnam த்தை சேர்ந்த மர்ஹூம் ஒரு டாக்டருடைய மகள், அவருடைய பேர்ல ஒரு 5000 ரூபாய் கொடுத்து இதையும் ஹோமுக்கு கொடுங்க. ஸோ இதெல்லாம் கலெக்ட் பண்ணி இன்னைக்கு ஒப்படைச்சாச்சு. காலையில முழுக்க அந்த வேலையை தான் அலைஞ்சிட்டு இருந்தேன். இடையில பாத்தீங்கன்னா கதிஜா அம்மாவுக்கு வந்து அந்த உம்ரா போகக்கூடிய நாள் நெருங்கிட்டு வர்றதுனால அவங்களுக்கு வேக்சின் அப்புறம் வந்து விசா அடிக்கணும், அதனால அந்த பாஸ்போர்ட்டுடைய ஸ்கேனிங் காப்பி வேணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த ஸ்கேன் பண்றதுக்காக வேண்டி பாஸ்போர்ட்டையும் கொண்டு வந்திருந்தாங்க. அந்த வேலையை முடிச்சு கையில கொடுத்தாச்சு. இப்போ ஹோமுக்குள்ள அத்தியாவசிய தேவை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜெனரேட்டர், மருந்து மாத்திரை கொடுத்துட்டு இருக்காங்க. நைட்ல ஏதாவது எமர்ஜென்சிக்கு ஒரு காலிங் பெல் அழுத்துறதுக்கு கூட வழி இல்லை. நர்ஸுடைய ரூம்ல காலிங் பெல் இருக்கும். எமர்ஜென்சின்னு சொன்னா அந்த ஹோம்ல இருந்து அவங்க தங்கி இருக்கிற இடத்துக்கு வரத்துக்கு எந்த வாய்ப்பும் இல்லாம இருக்கு. ஸோ கரண்ட் போனா ரொம்ப கஷ்டமா இருக்குங்கிறத போன வீடியோல சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்த உடனேயே எனக்கு வந்து ஒரு கால் வந்துச்சு. அந்த கால்ல பாத்தீங்கன்னா Kayalpatnam த்தை சேர்ந்த ஒரு பிரமுகர், அவர் தான் சொன்னாரு, இந்த மாதிரி பேரை சொல்லிடக்கூடாது, எங்கிருந்து வருதுன்னு கூட சொல்லிடக்கூடாது அப்படின்னாங்க. ஜெனரேட்டருக்கு கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபாய் வருது. அந்த 3.5 லட்சம் ரூபாய் பொறுப்பை ஒரு 3-4 பேர் சேர்ந்து ஏத்துக்கிறதா சொன்னாங்க. அவங்க வரக்கூடிய 3ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 3ஆம் தேதி ஊருக்கு வர்றாங்க. ஊருக்கு வந்து அந்த ஜெனரேட்டர் சம்பந்தப்பட்ட அந்த வேலைகளுக்கு வந்து அவங்க துவக்கம் வைப்பாங்க. முடிஞ்சா இந்த மாதத்துக்குள்ளேயே அந்த ஜெனரேட்டர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் நிறைய உதவிகள் செய்யறதுனால மனதுக்கு சந்தோஷமாவும் இருக்கு. அதே சமயம் இந்த ஹோமுக்கு நம்மால ஏதோ ஒரு Help பண்றோம், நம்ம மூலமா ஒரு ஒரு உதவிகள் வந்து அடையுதுங்கிறதுல ஒரு மன திருப்தியும் ஒரு நிம்மதியும் அதுல வந்து இருக்குது. அதை வந்து அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இந்த வீடியோல அதை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இது நம்ம ஊரில் ஒரு டாக்டருடைய மகள், அவங்க பாப்பா பேரில் இந்த ஒரு 5000 ரூபாயை முதியோர் இல்லத்துக்கு நன்கொடையாக கொடுத்துருக்காங்க. வாங்கி.
சித்தந்தருவுலேருந்து கதவு நிலை எல்லாம் ஏற்றுறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா துணிமணியும் வச்சுருக்காங்க. முதியோர்களுக்கு கொடுக்கக்கூடிய துணிமணியும் வந்திருக்கு. அவங்க வந்து இப்போ அதை வந்து அன்பளிப்பு செய்கிறாங்க. என்னம்மா? எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஓகே.
உள்ள அப்படி சரிச்சு போட்டுருங்க. முடிச்சிட்டாரா? Very good, very good. சரி,
என்னது என்ன போதும்.
வாரம் தாத்தா, வாரம் ஒரு நிமிஷம். சரி, ஏத்தியாச்சா? அந்த அக்கா ஜூஸ் தராங்களாம், குடிச்சிட்டு போமா? வாங்க, அங்கே உள்ளே போ. உட்காருங்க உட்காருங்க. இது என்ன பீட்ரூட் ஜூஸா? சூப்பராக இருக்கு beetroot juice. Wow, fresh beetroot.
சூப்பராக இருக்கு.
Right, super super. சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஜூஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
அப்படியா? பீட்ரூட் ஜூஸ் நான் இன்னைக்கு தான் நானும் ஃபர்ஸ்ட் குடிக்கிறேன்.
பீட்ரூட்டு சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு தான் குடிச்சிருக்கேன்.
லைஃப்ல இன்னைக்கு தான் குடிக்கிறேன்.
இன்னைக்கு தான் பீட்ரூட் ஜூஸாக குடிச்சிருக்கு பார்த்துருக்கேன்.
ஆ சரி, ரொம்ப சந்தோஷம்.
சரி, ஏற்கனவே நீங்கள் வந்து ஹோமுக்கு வந்து ஒரு நாள் டிஃபன் கொடுத்தீங்க. இன்னைக்கு வந்து நல்லா கதவு ஜன்னல்னு ஏகப்பட்ட பொருளை ஏற்றி விட்டீங்க. வண்டியை நிரம்பி போச்சு. அதனால அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இறைவன் உங்களுக்கு அருள் செய்யட்டும். ம் ஆ
ஓகே, போலாமா? சரி. வாவ், சூப்பராக இருக்கே.
அவங்க அடிச்சுட்டாங்க பாருங்க.
ஆமாம், அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு. லைட் முதியோர் இல்லம் மனநல காப்பகம் ஆறுநேரி ஸ்டிக்கர்லாம் விட்டு சூப்பராக ஓட்டிட்டாரு. இதோடைய பயன்பாடு என்ன காக்கா? திறந்து காட்டுங்க சார், சேர்ந்து நில்லுங்களேன். இதோடைய பயன்பாடு என்ன காக்கா?
இதோட பயன்பாடு வந்து நம்ம ஃபுல்லாக சாப்பாடு வச்சா சூடு அப்படியே இருக்கும் அது.
ஆ சரி சரி.
ஏன்னா இப்போ இது வந்து நீங்கள் வந்து ஸ்பீடாக சமைக்கிறதுக்கு பொருளை கொடுத்துட்டீங்க.
ஆமாம்,
அதை சூடாக சாப்பிட்றதுக்காக வேண்டி நான் இதை கொடுக்குறேன்.
ஸ்பீடாக சமைக்கிறதுக்கு ஒன்று, சூடாக சாப்பிட்றதுக்கு ஒன்று.
ஆமாம்,
சரி, ஜசாக்கல்லா. ரொம்ப நீங்களே ப்ரெசென்ட் பண்ணிடுங்க. ரொம்ப சந்தோஷம். முபாரக் ஸ்டோருடைய அன்பளிப்பாக இந்த ஹாட் பாக்ஸ், அதுக்கு பேர்
ஹாட் பாக்ஸ்.
ஆமாம்,
இந்த ஹாட் பாக்ஸை வந்து லைட் முதியோர் இல்லத்துக்கு வழங்குறாங்க. ரொம்ப நன்றி.
இதோட ரெண்டு ஃப்ரீ ஒன்று இருக்குது,
அப்படியே அது என்னது
ரொம்ப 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 நன்றி.
தர்றேன்.
இன்னுமா இருக்கு?
ம்
வரட்டும் வரட்டும். 1 2 3 4, இந்த 4 பாத்திரங்கள் ஹாட் பாக்ஸும் வந்து முபாரக் ஸ்டோர் அவர்கள் வழங்குறாங்க.
இருக்குது சட்னிக்கு அந்த மாதிரி.
ம் ம் ம்
இதோட பெருசு இருந்தாலும் தரேன்,
ம்
இதுவே பெருசு வந்தாலும் சரி, தரட்டும் தரட்டும், சந்தோஷம். சரி சார், ஓகே. உங்களுக்கு எப்படி சந்தோஷம் தானே சார்?
இது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ
எங்களுக்கு தந்தது மிக மிக பிரயோஜனமாக இருக்குது.
அது சரி
ஏன்னா இட்லி, சட்னி, சாம்பார் எது வேணாலும் வச்சுக்கிடலாம், வடை வச்சுக்கிடலாம், புரோட்டா இதை வச்சுக்கிடலாம், கிடாமல் இருக்கும்.
சரி.
எப்போ வேணாலும் கொடுத்துக்கிடலாம்.
கொடுத்துக்கலாம்.
ம்
உங்கள்கிட்ட.
யார் யார் தந்தாங்கிறது சொல்லுங்க.
இது முபாரக் ஸ்டோர் அவங்க தந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
New Mubarak store.
New Mubarak store.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ம்
அதை பற்றி பிரச்சனையே இல்லை.
இது மிகப்பெரிய ஒரு உதவி. அவங்க எதிர்பார்த்தது ஆசைப்பட்டது இன்னைக்கு வந்து ஒண்ணுக்கு நாளா கை கூடி இருக்கேன். இன்னும் தருவேன்ல சொல்றீங்க. கொடுங்க கொடுங்க, நன்மையை சம்பாதிங்க.
பட்டணத்தில் வீரவட்டி பட்டணம்.
பட்டணத்தில். ஆமாம்மா,
ஆமாம், அவர் இதே மாதிரி ஒரு கொண்டு வந்தார்.
சரி.
இப்போ நமக்கும் இப்படி வேணும்னு ஒரு நாள் வந்துச்சு வந்துச்சு, ஆசையாக இருந்துச்சு.
ஓ, ஹோமுக்கு வந்துச்சு அதே மாதிரி. அப்போ ஒரு ஆசையாக இருந்த மாதிரி வாங்கலாம்.
அது 3 வருஷம் ஆச்சு.
சரி, இன்னைக்கு 1க்கு 1 2 3 4 கிடைச்சிருக்கே.
3 வருஷம் உள்ளது இப்போ நிறைவேறுது. நாலு நாலு கிடைச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷம். இந்த பாக்ஸுகள்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, இதெல்லாம் அப்போ வச்சு கொண்டு போயிருவீங்களா?
கொண்டு போயிடலாம்.
நான் கிளம்பிட்டா, எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கு.
அதான் தாராளமா. சரிப்பா, ரொம்ப ரொம்ப
ரொம்ப சந்தோஷம். தன்னலமற்ற சேவை.
சரி,
சரி, பார்ப்போம். ரொம்ப நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. சரி, ஓகே சார், அப்போ கிளம்புங்க, பார்ப்போம். ஓகே கேசவன், பாய்.
ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ மூலமா பலருடைய உதவிகளும் இந்த ஹோமுக்கு வர்றதுல மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஸோ இந்த வீடியோ வந்து பலருடைய கவனத்தையும் இருக்குங்கிற நம்பிக்கையில தான் இந்த வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேன். இந்த வீடியோவுடைய பலனால பலருடைய உதவிகளும் இந்த ஹோமுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிச்சயமா அந்த வாய்ப்புகளை வந்து இறைவன் நமக்கு ஏற்படுத்தி தருவான நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.